Welcome to multi business ideas. இன்றைக்கி நாம் ஒரு ஒம்பதாயிரம் கோழி போடுற ஒரு ஃபார்முக்கு வந்திருக்கிறோம். இந்த ஃபார்மை பார்த்திங்கன்னா இப்போ தான் வேலை நடந்துகிட்ருக்குது. அதாவது ஃபைனல் ஸ்டேஜ் ஃபைனல் ஸ்டேஜில் இந்த பண்ணை இருக்குது. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ப்ளம்பிங் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. ப்ளம்பிங் ஒர்க் பார்த்திங்கன்னா அந்த நிப்பிள் சிஸ்டத்துக்கு வெளியே டேங்க் வைக்கிறதுக்காக லைன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறாங்க. இது புது பண்ணைங்கிறதுனால சுற்றி எந்த மரமும் இல்லை. அதனால் அவங்க வந்து பூவரசு கம்பு வச்சுருக்குறாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஏழு அடி கம்பு வச்சுருக்குறாங்க. புங்க செடியும் வச்சுருக்குறாங்க. ஏழு அடி கம்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏழு அடி கம்பு வச்சிங்கன்னா பண்ணைக்கு மேலே படர்ந்து வளரும். அந்த காரணத்துக்கான ஏழு அடி கம்பு வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம பண்ணைக்கு உள்ளே பார்க்குறோம். இன்னொரு விஷயம், நீங்கள் பண்ணை கட்ட போகிறதா இருந்தாச்சுன்னா பண்ணை எல்லா பண்ணையுமே எப்போதுமே பிராய்லர் கோழி பண்ணைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு மாட்டு கட்டியிருப்பாங்க. பிராய்லர் கோழி ஃபார்ம் எல்லாமே கிழக்கு மேற்காக தான் கட்டணும். நீங்கள் பண்ணை கட்ட போகிறதா இருந்தாச்சுன்னா உங்கள் இடம் கிழக்கு மேற்காட்டு அதிக நீளமாட்டு இருந்தாச்சுன்னா உங்களுக்கு பண்ணையோட செலவு கம்மியாகும். அதாவது ஒரே பண்ணையில் உங்களுக்கு அதிக அதிகப்படியான கோழிகள் வளர்க்கலாம். இந்த பண்ணையை பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கான இடம் வந்து நீளமான இடம். அதனால் இவங்க வந்து ஒரே பண்ணையில் ஒம்பதாயிரம் கோழி விடுற மாதிரி சிக்ஸ் விடுற மாதிரி நீளமாக கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து வடக்கு மேற்காட்டு இடம் நீளமாக இருந்து கிழக்கு மேற்காட்டு இடம் வந்து கம்மியாக இருந்தாச்சுன்னா உங்களுக்கு வந்து பொருள் செலவு அதிகமாக இருக்கும் பண்ணை கட்டுறதுல. இந்த பண்ணையை பார்த்திங்கன்னா ஓலையினால் போட்டிருக்கிறாங்க. ஃபுல்லுமே ஓலை கூரை பண்ணை தான். நடுவில் பில்லரை பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி ஹைட்டு விட்டு சைடில் வந்து ஏழு அடி ஹைட்டு விட்ருக்குறாங்க. சைடில் ஏழு அடி ஹைட்டு விட்ருக்கறதுனால காற்றோட்டம் பண்ணைக்குள்ளே அதிகமாக இருக்கும். அதிகமான காற்று போக்குவரத்து இருந்தாச்சுன்னா அமோனியா கேஸ் ஃபார்ம் ஆகிறத வந்து தடுக்கலாம். இந்த பண்ணையில் கோழிகளுக்கு தண்ணி சப்ளை பண்ணுறதுக்காக நிப்பிள் சிஸ்டம் போட்டிருக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா தட்டி, இந்த பண்ணை கோழியை வந்து வளரும்போது பிரித்து விட்றதுக்காண்டி யூஸ் பண்ணுற தட்டி அது. இங்கே தான் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இப்போ வந்து ஒயரிங் ஒர்க்கும் ப்ளம்பிங் ஒர்க்கும் போயிட்டு இருக்குது. இது ஃப்ரண்டில் வந்து தீவனத்தட்டு வச்சுருக்குறாங்க. தீவனத்தட்டுக்கு வந்து பண்ணையிலேருந்து வெளியே தீவனத்தட்டு ரூம் வச்சுருக்குறாங்க. அதுபோல் நீங்கள் பண்ணை போடுறதா இருந்தாச்சுன்னா ஓடு போகும்போது நீங்கள் பக்கத்தில் இருந்து கவனமாக கவனிச்சிக்கிடுங்க. ஓடு தர ஓடு பாவுறது மேடும் பள்ளமுமாக இருந்தாச்சுன்னா ஒரு பேட்ச் இல்லைன்னா ரெண்டு பேட்ச்சு போ கழியும் போது உரம் அள்ளும்போது அந்த உரம் அள்ளுறதுக்காக மம்மட்டி யூஸ் பண்ணுவாங்க. அந்த மம்மட்டி வ தட்டி தட்டி ஓடுகள் வந்து கலண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகமான ஓடு வந்து மேலாட்டில் எலும்பி தான் நிற்கிது. நாங்கள் இங்கே பார்த்த அளவில் ஒரு பத்துக்கு ஒரு ஓடாது மேலே எலும்பி தான் நின்றுது. அதனால் என்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, பண்ணை புதுசாக இருக்கும்போது கண்டிப்பாக ஓடு கலராது. நாள் பட நாள் பட ஒரு மூணு பேட்ச் நாலு பேட்ச் கழிஞ்சு போகும்போது இந்த தர ஓடு ஒன்று கலண்டுட்டுனா போதும், வரிசையாக அடுத்தடுத்த ஓடுகள் வந்து கலண்டு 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 வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்குன்னு ஒரு பொருள் செலவு, ஒரு பணச்செலவு ஆகிட்டே இருக்கும். அதையே ஒரு மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதே போல் இந்த வலை, கோழி வலை சைடில் கட்டுற கோழி வலையை பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு தொய்வு இருக்குதுன்னு பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. இது கேமராவில் கம்மியாக தான் தெரியுது, நாங்கள் நேரில் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாகவே தொய்வு இருந்து. இந்த மாதிரி தொய்வு போட்டு கெட்ட விடாதீங்க. கோழி பண்ணை நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்களோ இல்லைன்னா நீங்கள் வந்து புதுசாக போடுறீங்களோ, போடும்போது இந்த கோழி வலையை நல்லா டெம்பராக இழுத்து கட்ட சொல்லுங்கள். அப்படி கெட்டும்போது உங்களுக்கு தாய் தார்ப்பாய் வந்து அடிக்கடி கிழியிறதை வந்து மிச்சப்படுத்தலாம். நம்ம கிழக்கு மேற்கா பண்ணை கட்டும்போது சூரிய ஒளி எப்போதுமே பண்ணைக்குள்ளே வராது. அதனால் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதுபோல் வடக்கு தெற்காட்டு பண்ணை கட்டக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா கட்டலாம். ஆனால் ஒரு ஐநூறுக்கு ஒரு பண்ணை அப்படிங்கிற வீதத்தில் தான் அந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு வந்து வேறு சுச்சுவேஷன் இல்லாத காரணத்தினால ஒரு வேளை அப்படி கட்டியிருக்கலாம். அதே போல் பண்ணையோட வீதி எவ்வளோ வைக்கணும், நீளம் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆட்கள் கேட்குறாங்க, நம்மள்ட்ட நேரடியாகவே கேட்குறாங்க. வீதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது அடி, இருபது அடி, இருபத்தோரு அடி வரை வைக்கலாம். இருபத்தோரு அடிக்கு மேலே வைக்கும்போது உங்களுக்கு அமோனியா கேஸ் ஃபார்ம் ஆகுறது அதிகமாகும். அதனால் மார்த்தாலிட்டி ஜாஸ்தியாகும். இது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நிப்பிள் சிஸ்டத்துக்குள்ளே பைப் லைன் கீழே தரையில் போட்டிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குதுன்னு தெரியலை. அதே மாதிரி வெளியே பார்த்திங்கன்னா நிப்பிள் சிஸ்டத்தோட டேங்க் வந்து பண்ணையோட வெளியே வச்சுருக்குறாங்க. அதுவும் எந்த அளவுக்கு பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியலை. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை அதிகமான பேர் வந்து பார்த்துட்டு போகிறீங்க. ஒவ்வொரு வீடியோங்களையும் நல்ல வியூஸு வந்து வந்துகிட்ருக்குது. ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது போல் நிறைய வீடியோக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுறோம்.